வணக்கம். ஒரு நிருபரின் டைரி. போன எபிசோடில் வந்துட்டு விகடனில் மாணவ பத்திரிகையாளர் பயிற்சி திட்டத்தில் நான் சேர்ந்ததை பற்றி சொல்லியிருந்தேன், கடைசியாக சொல்லியிருந்தேன். அதன் பின்பு நிருபர் வாழ்க்கை எனக்கு ஆரம்பிச்சது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு ஜூலை ஒன்றாந்தேதியிலேருந்து பத்திரிகை துறை கால் எடுக்க வைக்கிற அளவுக்கு ஒரு அருமையான ஒரு அடித்தளம் அமைக்க அமைத்து கொடுத்தாங்க ஆனந்த விகடனிலிருந்து. கட்டுரை எப்படி எழுதணும், கட்டுரைகளை எப்படி எடிட் பண்ணணும் அப்படிங்கிற மூணு நாள் பயிற்சி கேம்ப்லாம் நடத்துனாங்க சென்னையில். அப்போ ஆனந்த விகடன் ஆசிரியர் மறைந்த பாலசுப்ரமணியம் அவர்கள், இணை ஆசிரியர் மதன் இருந்தாங்க. எல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க, எப்படி எப்படி கட்டுரை எழுதணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி பேட்டி எடுக்க போகணும், ஒரு ஒரு செய்தியை வந்து ஒரு சம்பவத்தை மூன்றாம் கண்ண கண்ணோட்டத்தில் ஒன்று எப்படி பார்க்கணுமா, செய்தியை எப்படி எழுதணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் துறையிலேருந்து சில முக்கிய உயர் அதிகாரிகள், புகைப்படத்துறையிலேருந்து உயர் உயர் எக்ஸ்பீரியன்ஸு ஹேண்டு, பத்திரிகை துறையிலேருந்து உயர் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க பல பேர் வந்து கிளாஸ்லாம் எடுத்தாங்க. மூணு நாள் ரொம்ப ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது, ஜாலியாக இருந்தது. மூணு நாள் கேம்பில் முடிஞ்சு எல்லாம் கலந்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மூணு நாள் முடிஞ்சு வெளியே வரும்போது ஒரு சு சுதந்திர பறவை வந்தோம், பறவை போல் வந்தோம். ஒரு பெரிய நமக்கு க்ரிப் கிடச்சிது, பலம் கிடைச்ச மாதிரி, ஒரு மன மன மனசில் ஒரு பெரிய பலம் கிடைச்ச மாதிரி. நாட்டையே திருப்பி போட்டுடணும், திருத்தி ஆகணும், எங்கெங்கே தப்பு நடக்குது, என்ன தப்பு நடக்குது, ஆகிறது தான் தப்பாக தோணுது கண்ணில், திருத்தி ஆகணும், நாட்டை திருத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து ஒரு மைண்டில் வந்து அந்த சோசியல் பொது சேவை பொது சேவை அந்த மைண்ட் அப்படியே ஏறிடுச்சு. மூணு மூணு நாளில் காலேஜுக்கு வந்தோம். காலேஜுக்கு வந்தால் பெரிய விழாக்கோலம் மாதிரி அந்த மா மாணவர்கள்லாம் வந்து இப்போ எப்படி யூடியூப்பில் வந்து ஃபேஸ் வந்தால், இன்ட்ரு இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், சமூக வலைதளங்களில் ஃபேஸ் வந்தால் நம்ம நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி அப்போல்லாம் இப்போ இப்போ பத்திரிக்கையில் எங்கள் ஃபோட்டோ போட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. என் பேர் போட்டு வாசவி காலேஜ் போட்டு ஈரோடு காலேஜ் காலேஜ்லேருந்து போடுவாங்க. காலேஜில் பெரிய பிரின்ஸிபாலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் கிளாஸ் அட்டன் பண்ணும்போது வந்து கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துனாங்க. நான் கல்லூரியிலேருந்து மாணவர் தேர்ந்தெடுத்துருக்காங்க பாராட்டுக்கள் அப்படின்ட்டு பாராட்டு மழை நனைஞ்சோம். அதில் என்ன பாராட்டு மழை என்னதுன்னா, ஸ்கூல் கிளாஸுக்கு வந்து கட்டடிக்கிற சூழ்நிலை வந்து சரி, அட்ரஸ் போட்டு வெளியே வந்துடுவோம். இந்த செய்தி எழுத போகணும் அப்படி இப்படின்ட்டு சார் விட்ருவாங்க, ப்ரொஃபஸர் லெக்சரர் விட்ருவாங்க, சரி ட்ரைனிங் எடுக்கிற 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 அப்படின்ட்டு. பின்னாடி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி ஒரு பத்து பேர் பலமாக இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு செய்தி சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் இப்படி நடந்தது, எங்கள் ஊரில் இப்படி நடந்துச்சு, எங்கள் ஊரில் அப்படி இப்படி நடந்துச்சு அப்படிம்பாங்க. ஆதாரமுள்ள செய்தி, ஆதாரமுள்ள செய்தி அப்படிலாம் சொல்லுவாங்க. சொந்த பிரச்சனை சொல்ல சேர்த்துவாங்க. எங்களுக்கு அனுபவம் அனுபவம் புதுசு தான் எனக்கும். எனக்கு கேட்டு நல்லா இருக்கு, இது சொன்னால் நல்லா இருக்கும் நமக்கு ஒரு தோணும். அந்த செய்தி வருமா வராதுன்னு தெரியாது.
அப்படியே பன்முகப்படுத்தப்பட்டோம். பாறையில் கல் கல்லூரி பாறையில், கல்லூரி திட்டில், கல்லூரி பெஞ்சில் உட்காந்து கற்பனையில் எப்படி நாடு திருத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோட மனசில் சந்தோஷத்தோடு என்னுடைய நிருபர் வாழ்க்கை பயணம் தொடங்குச்சு ஜூனியரோட ஆனந்த விகடன் குரூப்பில். முதல் முதல்ல ஒரு கட்டுரை எழுதினேன். ஈரோடு பக்கத்து நசியனூர் பக்கத்தில் நசியனூரில் போஸ்ட் ஆஃபீஸில் எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் பணம் போட்டிருக்காங்க. ஒரு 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 கோயிலில் ஐயர் ஒருத்தர் பூஜை செய்கிற பூசாரி, வயசானவர் பாவம். அவர் வயது வந்த பிள்ளைகள் கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜில் பிள்ளைகள் வச்சுருந்துருக்காரு. அவர் சிறுக சிறுக பணத்தை சேகரித்து வச்சுருக்காரு எஸ்பிஐ அக்கௌண்ட்டில். அந்த பணம் வந்துட்டு இவர் கொண்டு கட்டும்போது புக்கு பாஸ்புக்கில் வர வச்சு கொடுத்தாங்க, லெட்ஜில் வர வச்சு விட்டாங்க. சில அங்கே இருந்த சில அப்போது அந்த நேரத்தில் இருந்த சில அதிகாரிகள் பணத்தை வந்துட்டு கொள்முதல் பண்ணியிருக்காங்க. அது தெரிஞ்சு எனக்கு தகவல் தெரிஞ்சு கொடுத்தாங்க. நான் போய் பார்த்து செய்தி சேகரித்து நாற்பத்தையாயிரரூவா அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் நாற்பத்தொம்பது நாற்பத்தையாயிரரூவா வந்து போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட்ட பணம் ஐம்பது ஆகிடுச்சு. வர வச்சாச்சு, எல்லாம் கொடுத்து உங்கள்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாச்சு. எனக்கு பணம் இல்லை, லெட்ஜில் இல்லை. என்ன பண்ணுறது அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் சந்தித்து அதிகாரிகளை சந்தித்து பார்த்து பேசி அவனை வந்து மறுபடியும் பார்த்து அப்புறம் வந்து செய்தி எழுதியிருந்தேன், என் பணம் திரும்ப கிடைக்குமா அப்படின்ட்டு, குருக்கள் சொல்லிட்டார் அப்படின்ட்டு. அது பெரிய அனுபவம். செய்தி எழுதினேன். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் அவருக்கு பணம் கிடச்சிருச்சு. அது பெரிய எனக்கு ஒரு ஒரு உற்சாகமாகிடுச்சு. நம்ம ஒரு செய்தி எழுதி ஃபா ஃபீட்பேக்காக ஃபாலோ பேக்காக அவருக்கு அந்த உரியவருக்கு பணம் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நம்ம எழுதினா கத்தி முனையை விட பேனா முனை சிறந்தது அப்படிங்கிற விட சித்தம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அப்படியே பயணங்கள் போ போயிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் வந்துட்டு நிருபருங்கிறதுனால வந்துட்டு நிருபராக இருக்கும்போது காலரை தூக்கிட்டு போகணுங்க. அப்புறம் அவ்வளோதான் நம்ம அறிவு, அவ்வளோதான். பெரிய ஃபைல் ஒன்று கொடுத்தாங்க ஆனந்த விகடனில், ஒரு எக்ஸின் ஃபைல் ஒன்று, ஜிப் ஃபைல் வச்சு ஜிப் ஃபைலில் வந்து விசிட்டிங் கார்டு வச்சு கொடுத்தாங்க, விசிட்டிங் கார்டு அடித்து கொடுத்தாங்க. இப்போ வெளியே போகும்போது எடுத்துகிட்டு போவோம். பஸ்ஸில் போகும்போது, டவுன் பஸ்ஸில் போகும்போது, ப்ரைவேட் பஸ்ஸில் போகும்போது, பஸ்ஸில் வந்து போகும்போதும் பேக் எடுத்துகிட்டு போவோம் செய்தி சேகரிக்க. எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி அந்த விசிட்டிங் கார்டு திரும்பி திரும்பி வச்சுக்குவோம். என் விசிட்டிங் கார்டு பாருங்கள், நான் நிருபருங்க, நான் நிருபராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்குள்ளே ஒரு பெருமை, எனக்குள்ளே ஒரு ஒரு உற்சாகம், எனக்குள்ளே ஒரு சுயநலம், எனக்குள்ளே ஒரு தற்பெருமை எல்லாம் கூடிடுச்சு. அதில் பக்கத்துல பார்ப்பாங்க பார்ப்பாங்க படிச்சுட்டு போட்டோ அப்படின்ட்டு. ஜூனியரோட ஃபேமஸ் அப்போ தான் ஃபேமஸ் பத்திரிக்கை. நீங்கள் ஜூனியரோட நிருபருங்களா? ஆமாங்க சார் வாங்க அப்படின்னு. இந்த மாதிரி செய்தி அப்படி பழகிக்குவோம். இப்படியே செய்தி சொல்லி சொல்லி எழுத வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. அப்புறம் எழுதினேன். அப்படி சிறு சிறுக எழுதிட்டு இருந்தேன். இந்த செய்திகள் தொடர்ந்து நிறைய சொல்கிற சம்பவங்கள், நிறைய சம்ப சுவாரஸ்ய சம்பவங்கள் இருக்குது. வீரப்பன் கட்டுரை எழுதினேன். முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வீரப்பன் கை கட்டிட்டு நிற்கிற மாதிரி படம் ஒன்று இருந்தது பிளாக் அண்ட் ஒயிட்டில். அந்த படத்தை நான் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பப்ளிஷ் பண்ணோம் ஆனந்த ஜூனியர் விகடனில். எண்பத்தி ஏழில் சத்தியமங்கலத்தில் சிதம்பரம் அப்படிங்கிற ஒரு ஃபாரஸ்ட் ரேஞ்சரை துப்பாக்கியால் சுட்டு கொன்னுட்டாப்புல வீரப்பன் வர சொல்லி காட்டுக்குள்ளே பெரிய இஷ்யூ ஆகிடுச்சு. அதுதான் வீரப்பன் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல அதிகாரி சொல்கிறது ஃபஸ்ட் இன்சிடென்ட். அப்போல்லாம் நக்கீரன் பத்திரிக்கையில் எந்த பத்திரிக்கைலாம் இல்லை அந்த காலத்தில். ஃபஸ்ட்டு நான் தான் எழுதியிருந்தேன். அப்போ பிளாக் அண்ட் ஒயிட் படம் படம் கிடச்சிது. வீரப்பனுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது அப்படி அப்படின்ட்டு அந்த கேரக்டர் பற்றிலாம் எழுதியிருந்தோம். அப்போ எழுதி வாய்ப்புகளும் கிடச்சிது. வீரப்பன் பற்றி ஸ்டோரி நிறைய இருக்குது. நிறைய சொல்கிறேன், போக போக இன்னும் சொல்கிறேன், நான் தெளிவாக சொல்கிறேன். அது அவர் அவரை பற்றி தனியாக எபிசோடே போகிற மாதிரி இருக்கும். சிதம்பரம் அப்படிங்கிற ரேஞ்சர் தான் ஷூட் பண்ண ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீரப்பன் ஜூனியர் ஒன்று எழுதினேன் நான் சத்தியமங்கலத்தில். அப்போ வந்துட்டு கை கட்டி நிற்கிற படம் ஒன்று கிடச்சிது. அதுதான் கர்நாடகாவில் போன இன்ஸ்டி ஃபாரஸ்ட்டில் எழுதி எடுத்த படம். பாருங்க. அப்புறம் காட்டுக்குள்ளே சிஸ்டர் கொண்டு வந்தனால இப்படிலாம் ஆச்சுங்களுக்கு பின்னாடி ஸ்டோரியில் எழுதுனேன். நான் எழுதுகிற கட்டுரை இதெல்லாம் ஜூனியர் விகடனில் தேதியோடு ஃபைல் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே எப்படி விழா விழாவரையும் பின்னாடி சொல்கிறேன் நான். அடுத்தடுத்த கட்டங்கள் நான் சொல்கிறேன். இப்போ பரபரப்பான வீரப்பனை ஸ்டார்டிங் கடைசியில் தருமபுரியில் அவர் சுட்டு கொல்லப்பட்டுப்பட்டது. இந்த வரைக்கும் அந்த செய்தி கவர் பண்ணிட்டேன் நான். முப்பத்தேழு வருஷம் சர்வீஸில் வீரப்பன் எல்லா ஸ்டோரியும் கவர் பண்ணிட்டேன். இதை பற்றி நான் விழா விழா விழாவாரியாக டீட்டெயிலாக பின்னாடி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பத்திரிகை துறை அனுபவங்கள் வந்துட்டு ஒரு பெரிய சினிமா சினி சினிமா துறை ஒரு மாதிரி ஃபீல்டு, பத்திரிகை ஃபீல்டு ஒரு மாதிரி. பத்திரிக்கையில் யார்கிட்டையும் எவர்கிட்டையும் கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது கேட்டால் உடனே சொல்லுவாங்க அப்படிங்கிற துறை இந்த துறையை சேர்ந்ததில் வந்துட்டு எனக்கு பெரிய மகிழ்ச்சி இருந்தது. அந்த மகிழ்ச்சி வந்துட்டு பல்வேறு வடிவத்தில் பல்வேறு உதவி செய்யக்கூடிய நிலைமையில தான் இருந்தது. எனக்குள்ளே ஒரு ஒரு வேகம் இருந்தது, உத்வேகம் இருந்ததும் கூட நான் பல பேருக்கு இந்த பத்திரிகை துறையிலேருந்து பல பேருக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சிது. உதவினாக்கா ஒரு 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 நல்ல விஷயங்களுக்காக அதிகாரிகளுக்கு சொல்கிறது, அவர் பாவம் ஜென்யூன் கேஸ் ஜென்யூன் கேஸ் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை வந்து ப்ரூவ் பண்ணி கொடுக்குறது. இயலாத இயலாதவர்களுக்கு நடுவில் நின்று அவங்களுக்கு அரசாங்கத்தோட சலுகைகள் பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவது. இது போன்ற பல பல்வேறு நன்மைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்குது. உயரதிகாரிகளை சந்திக்கக்கூடிய சந்திப்பு கிடைக்குது. இந்த துறையை பற்றி ஒரு கௌரவமான துறை. இந்த துறை இந்த துறையில் வந்துட்டு சாதிக்க வேண்டிய பணி பணிகள் எவ்வளோ இருக்குது.
அதனால் வந்துட்டு இந்த எபிசோடில் இந்த சப்ஜெக்டோடு முடிக்கிறேன். அடுத்த சப்ஜெக்டில் அடுத்த எபிசோடில் இன்னும் விரிவாக பேசுகிறேன் நான். இன்னும் அடுத்தடுத்த கட்டங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது, தெளிவாக பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.